Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம் இன்றைக்கி மொறு மொறுன்னு ஒரு கஞ்சி வத்தல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பில் பாருங்கள், நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அதை கழுவி எடுத்துக்கலாங்க. 1க்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு பாருங்கள், நான் நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா நைட்டில் ஊறினா தான் காலைல எடுத்து பருப்பு நல்லா பிரித்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு பருப்பு நல்லா ஊறி வரணும். இப்போ ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துருக்கு பாருங்கள். எந்த கப்பில் நம்ம பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் எல்லா பொருளையும் அளந்துக்கலாங்க. இப்போ பெரிய ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம ஊற வச்ச இந்த பாசி பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 உருளைக்கிழங்கு சின்ன சின்ன சைஸாக 2 எடுத்துருக்க பாருங்கள். மேல் தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதே பவுலில் உருளைக்கிழங்கு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பாருங்கள், ஒரு 6 இல்லை 7 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பச்சை மிளகா தான் 8 எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் இருந்தால் ஒரு 6 மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே தேவைக்கேற்ப கொஞ்சமாக கல் உப்பு சுவைக்காக எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஸ்மூத்தான ஒரு ஃபேஸ் பார்த்து இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இதை அரைச்சி கொண்டு வரோம். கையில் எடுத்து பார்த்தா மாவு நல்லா மசஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாங்க. இப்போ மாற்றியாச்சு பாருங்கள். இது கூட வந்து தண்ணி வந்து நான் ஒரு 3 கப்பு ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு அளந்த அதே கப்பில் தாங்க தண்ணியை அளந்துக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கப்பு தண்ணி அளந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இது கூடவே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் சீரகம் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நம்ம சாப்பிட்ற வத்தல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாவோட பாத்திரத்தை எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நம்ம கரண்டி விடாமல் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்க நல்லா வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் ரெடி ஆச்சு பண்ண நல்லா ஒரு திக்னஸ் பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தண்ணி வந்து 3 கப்பு சேர்த்துருக்கோம். இது வந்து 4வது கப்பு. இப்போ சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கஞ்சி பதத்துக்கு இது நமக்கு நல்லா கலந்து ரெடியாகி வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் இதில் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5வது கப் தண்ணி. ஒரு கப்பு பாசிப்பருப்பு நம்ம வேக வைக்கிறதுக்கு அது கூடவே 2 உருளைக்கிழங்கு சேர்த்துருந்தோம். எல்லாம் 2 மசிஞ்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். இந்த மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக 5 கப் தண்ணி சேர்த்துருக்கோங்க. 5 கப் தண்ணி சேர்த்தா தான் நமக்கு வந்து கஞ்சி வந்து கரெக்டான பதத்தில் வரும். நான் எடுத்து காட்டுற பாருங்க, மாவு நல்லா வெந்து வந்திருக்கு.
இப்போ இந்த ஸ்பூனில் பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா ஒரு ஸ்பூனில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுக்கிங்கன்னா மாவு வந்து பாருங்கள் அந்த கோட்டு மேலே பிரிஞ்சு வராமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு தான் மாவு வந்து நம்ம கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு கொஞ்சம் கூட தளர்ந்து வராமல் இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே மாடி மேலே கொண்டு போயிட்டு நம்ம இப்போ கஞ்சி வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. நான் ஒரு பாலித்தீன் பேப்பர் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த ஷீட்டில் வந்து மேலே வச்சு நான் கரண்டியால் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ரவுண்டு ஷேப்பில் ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் சின்ன சின்ன ஊற்றி எடுக்கணும், சின்ன சின்ன பீசஸாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து அப்பளம் மாதிரி ஊற்றுனதுக்காக அந்த ஷேப்பில் வந்து ஊற்றி எடுத்திருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு மொத்தமாக ஊற்றி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தா நம்ம இன்றைக்குள்ளவே வத்தல் வந்து பாருங்கள் நம்ம காஞ்சி கையில் எடுத்துடலாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு இது ரெடியாகி வத்தல் காஞ்சி வரும். ஏன்னா 2 மணி நேரத்தில் நம்ம அப்படியே திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு ரெடியாகி வந்துடும் இந்த வத்தல். இப்போ மொத்தமாக ஊற்றி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ஊற்றி எடுத்துக்கோ. மாவு மொத்தம் காலி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே எல்லா வத்தலும் திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டு ஓரளவுக்கு காஞ்சிருக்கு. அப்படியே எடுத்து தட்டில் மாற்றி எடுத்துருக்கேன் பாருங்கள். பார்க்கறதுக்கே இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நம்ம காலைல ஒரு 10 மணிக்கு வத்தல் ஊற்ற ஆரம்பித்தோம். சாயந்தரம் 4 மணிக்கு வத்தல் வந்து நல்லா காஞ்சி வந்திருக்கு. எடுத்து அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் வத்தல் எந்த அளவுக்கு நைஸாக அழகாக ரவுண்டாக காஞ்சிருக்குன்றது. இப்போ நமக்கு ஒரு பக்கம் பாருங்கள் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் காஞ்சிட்ருக்கு. நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசியே இல்லாமல் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு நாம் இன்றைக்கி நல்லா சூப்பரான ஒரு கஞ்சி வத்தல் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி அந்த வத்தலில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது நான் உங்களுக்கு உடச்சி காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்றது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொல்கிறது போல் நம்ம வீட்டில் இருக்கிற பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு வச்சு நான் செஞ்சுருக்கேன். நல்லா ஹெல்த்தியான ஒரு கஞ்சி வத்தலுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதுமையான ஒரு கஞ்சி வத்தலோடு நான் உங்களை பார்க்குறேன். பாய்.